தென்பெருந்துறை நாயகன் மூவராயிலும் அறியவோனா முதல் ஆய ஆனந்த மூர்த்தியான்.
எவராயினும் அன்பரன்றி அறிவோ நாமலர் சோதியான் தூய மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி சுடருமே.
அட்டமூர்த்தி அழகன் நின்னமுத் ஆய ஆனந்த வெள்ளத்தான் சிட்டன்மே சிவலோக நாயகன் தென்பெருந்துறை சேவகன்.
மட்டுவார் குழல் மங்கையாலை ஓர் பாகம் வைத்த அழகன் தன் வட்டமாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி மலருமே.
வட்டமாமலர் சேவடி கண்ணும் மன்னி மணி தெருமை நங்கை மீனென்னை நோக்கும் மீனங்கள் நாதன்னம் பணி கொண்டவன் தெங்கு சோலைகள் சூழ் பெருந்துறை மேய சேவகன் நாயகன். கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு.
மங்கை மார்கையில் வளையும் கொண்டெம்மும் உயிரும் கொண்டெம்பணி கொள்வான் பொங்கு மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி பொலியுமே.
உயிரும் கொண்டெம்மை கொள்பவான் பத்தர் சோழவரன் பாரில் வந்து பார்ப்பனேன சித்தர் சோழ சிவபெரான் தில்லை மூதூர் நடனும் செய்பவான்.
எத்தனாகி வந்தில் புகுந்தெம்மை ஆளும் கொண்டெம்பணி கொள்வான் வைத்த மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி மலருமே.
மாய வாழ்க்கையை மெய்யென்றென் எண்ணி மதித்தீடா வகை நல்கினான். வேயத்தோள் உம்மை பங்கன் எங்கள் திருப்பெருந்துறை மேவினான்.
காயத்துள் அழுது ஊற ஊற நீ கண்டு கொள் என்று காட்டிய சேய மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி திகழுமே.
சித்தமே புகுந்தெம்மை ஆட்கொண்டு தீவினை கெடு துயலாம் பத்தி தந்து தன் பொற்கள் பன்மலர் கொய்து சேர்த்தழோ.
முத்தி தந்திந்த மூவுலகுக்கும் அப்புறத்தெமை வைத்திடும் அத்தன் மாமலர் செவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே.
பிறவியென்னும் கடலை நீந்தி தன் பேரருள் தந்து அருளினான். அறவை எண்ணடியார்கள் தங்கள் அழல்களாம் புக விட்டு நள்.
உறவு செய்தெனை உய்ய கொண்ட பிரான் தன் உன்னை பெருக்கமாம்.
திறமை காட்டிய செவடி கண்ணும் சென்னி மன்னி திகழுமே. புழுவினால் புழுங்குறும்பையில் பொய் தனைந்தை ஒளி வித்திடும். எதிகள் சோதியம் ஈசன் எம்பிரான் என்னுடை அப்பன் என்னென்று.
தொழுத கையினராகி தூமலர் கண்கள் நீர் மல்கு தொண்டர்க்கு வழுவிலா மலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே.
வம்பனாய் திருவேனை வாவென்று வல்வினை பகை மாய்த்திடும். உம்பரான் உழல் ஊடு அறுத்து அப்போறத்தன நின்ற எம்பிரான்.
அன்பரானவர் கருளிமை அடியார்கட்கின்பம் தழைத்திடும். செம்பொன் மாமலர் செவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே.
முத்தனை முதல் சோதியை முக்கண் அப்பனை முதல் வித்தினை
சித்தனை சிவலோகனை திருநாமம் பாடி தீரிதரோ. பத்தர்கால் இங்கே வம்மின் நீர் உங்கள் பாசம் தீர பணிமினோம். சித்தமார் தரும் சேவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே.
சித்தமார் தரும் சேவடி கண்ணம் நன்னி மன்னி திகழுமே. கவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
அம்பலம் தில்லை அம்பலம் அதர சக்தியை போற்றி, ஓம் ஆமை இருக்கையே போற்றி, ஓம் அரை இருக்கையே போற்றி, ஓம் சிம்மை இருக்கையே போற்றி, ஓம் யோக இருக்கையே போற்றி, ஓம் தாமரை இருக்கையே போற்றி, ஓம் சூரிய மண்டலம் போற்றி, ஓம் சந்திர மண்டலம் போற்றி, ஓம் அக்னி மண்டலம் போற்றி, ஓம் சக்தி மண்டலம் போற்றி போற்றி. வாயானை மனத்த போன.
காண வந்தருளாய் தேரலின் தெளிவே சிவபெருமானே, பெருந்துறை உரை சிவனே, ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த எம்மே என்னோடு அன்பே. எழுந்தருளுக, இருந்தருளுக, நேர் நின்றருளுக, இடையூறு தருதல் முப்பரடி கேட்டெடுக, திருவளைச்சிட்டு கண்டருக, சிவத்தி திருவை கண்டருக, மீன்குறி கண்டருக, தாமரை கொண்டருக, பசுவின் பால்மடி கண்டருக, திருவடிக்கு நீர் ஏற்றருக, உச்சி குளிந்தருளுக, கோவாய் செவ்வாய் மலர்ந்தருளுக. ஓ மறந்தறியே ஓடு இசை பாடல் மறந்தறியே இங்கேலோ மறந்தறியே ஆமம்
எல்லாவில் மறந்தறியே.
உலக விளக்கது
சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலி பூவிசை என் அன்பாளிக்குமாறு கண்டின் புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே. மண்ணில் பிறந்தார் பெரும் பயன் மதி சூடும் அன்னலார் அடியார் தமை அமுது செய்வித்தல் கண்ணிலார் நல்விழா பொலிவு கொண்டார்த்தல் உண்மை யாமன உலகம் முன்கொருவோம். ஓம் கற்பனை கடந்த சோதியே கருணையே உருவமாகி அற்புத கோல நெறி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமம் சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடனம் செய்கின்ற பூங்கழல்கள் போற்றி போற்றி.
எல்லாம் அல்ல இது வேற்றாகி விண்ணாகி அந்த இது ஆ எல்லாரும் பெரும் சோதியையா பாட கேட்டேயும் மாறியோ அதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் வாதேவன் வார்கடல்கள் வாழ்த்திய வாழ் தொழில்வோ வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி
தெரியுமா?
என்ன எம் தோழி பரிதேலோர் எம்பாவார்.
சோதி
இப்போதா அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிலையால் நேரிலையில் தீச்சீவையோ சிலவோ விளையாடி ஏசும் இடமீதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்தோள் ஈசனார்க்கு அன்பார்யாம் ஆரேலோர் எம்பாவாய். முத்தன்ன
வெண்ணகையால் முன் வந்து எதிர்ந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதென்று நல்லூரி
தீர்த்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய். பத்துடையோர் ஈசன் பழையடியோர் பங்குடையோர் புத்தடிமை புண்மை தீர்த்தி ஆட்கொண்டார் பொல்லாதோ ஏத்தோனின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ. சித்தமும் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டெமக்கு
எமக்கேளோர்
எம்பாவாய். போற்றேன் நாகி நின்ற.